ஹலோ எவ்ரிஒன், ரஜினிகாந்த் அடுத்த பட அறிவிப்பு. சூப்பர் ஸ்டாருடன் களமிறங்கும் சிம்பு. மலையாள இயக்குனர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகிறது. மலையாள சினிமாவில் டோவினோ தாமஸ் நடிப்பில் ஜூட் ஆண்டனி ஜோசப் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான படம் டூ தௌசண்ட் எயிட்டீன். இப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தை அடுத்து தமிழ் சினிமாவின் பிரபல தயாரிப்பு நிறுவனமான வேல்ஸ் இன்டர்நேஷனலுக்கு ஒரு படம் பண்ணுவதாக தகவல் வெளியானது. இப்படத்தில் சிம்பு நடிப்பதாகவும் பேசப்பட்டது. இந்த படம் பற்றி சினிமாவில் அதிகம் பேசப்பட்ட நிலையில் ரசிகர்கள் எப்போது இப்ப இந்த படத்தின் அப்டேட் வெளியாகும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கின்றனர். ஆனால் இப்படத்திற்கான பட்ஜெட் அதிகம் என்பதால் இப்படத்தை அப்படியே விட்டுவிட்டார்கள். அதே சமயம் இன்றைய இளைய தலைமுறை நடிகர்களோடு போட்டியிட்டுக் கொண்டிருக்கும் ரஜினிகாந்த் ஏற்கனவே வேல்ஸ்க்கு கால் ஹிட் கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருப்பதால் சிம்பு நடிக்கவிருந்த படத்தில் ரஜினி நடிப்பதாகவும் இப்படம் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சினிமாவில் நம்பத்தக்க வட்டாரத்திலிருந்து இந்த தகவல் வெளியாகும் நிலையில் இப்படம் உருவானால் இது வேல்ஸ் இன்டர்நெட் நேஷனலுக்கு மட்டுமல்ல ரஜினியின் கெரியரிலும் முக்கிய படமாக அமையலாம் என கூறப்படுகிறது. சிம்பு நடிக்க வேண்டிய படம் என்பதால் இதில் சிம்புவுக்கும் ஒரு மாஸ் கேரக்டர் இருக்குமாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.